செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடி குறித்த ஆர்டிஐ தகவலால் லாரி உரிமையாளர்கள் சங்கத் தலைவர் யுவராஜ் அதிர்ச்சி தெரிவித்துள்ளார்.
பரனூர் சுங்கசாவடி வந்து ரெண்டாயிரத்தி ஐந்துலேருந்து வசூல் செய்யப்படுகிறது, கோடிக்கணக்கான ரூபாய் வசூல் செய்யப்படுகிறது. அது காலாவதியான சுங்கசாவடி என்று தமிழக அரசு கடந்த மூன்று ஆண்டுக்கு முன்பாகவே சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அதை நீக்க வேண்டும்னு கொடுத்திருக்கிற நிலையில் இன்று ஆர்டிஐயில் வந்திருக்கிற செய்தி பார்த்தீங்கன்னா, இந்த பத்தொன்பது ஆண்டில் வெறும் ஆயிரத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் தான் வசூலாச்சு, பணம் செலவு பண்ணியிருக்கிறோம் வேலை செய்ய அந்த ரோடை ஃபார்ம் பண்ணதுக்கு. அதில் ஐநூற்றி சில்லற கோடி ரூபாய் வந்திருக்கு, மீதி நானூற்றி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் வசூல் செய்ய வேண்டும் வந்திருக்கு. பேர் அதிர்ச்சியாக இருக்குது. இல்லை பில் டு ஆப்ரேட் டிரான்ஸ்ஃபர் ஒப்பந்ததாரர் இல்லை, வெறும் கலெக்ஷன் ஏஜென்ட்டு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லட்சம் ரூபா வசூல் பண்ணக்கூடிய ஒரு சாலை. தமிழக அரசு ஒரு ரிட்டையர்டு
சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கணும். இங்க ஒருத்தர் ஐஸ்கிரீம் ஜூஸ் கடை வச்சு மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
நீதி அரசர் வச்சு இந்த சுங்கசாவடி பரனூர் சுங்கசாவடியில் வந்திருக்கிற இந்த ஆர்டிஐ செய்தி வச்சு அங்கே எவ்வளோ பணம் வசூல் செய்யப்பட்டிருக்கு, எவ்வளோ வாகனங்கள் அந்த பக்கமாக செல்கிறது, மத்திய அரசு நிறுவனத்து மீது ஒரு விசாரணை ஆணையம் அமைக்க வேண்டும் என்பதுதான் லாரி உரிமையாளருடைய கோரிக்கை.